வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Story Studio Lakshmi. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற கோவில் திருமெய்யம் என்ற பெருமாள் கோவில். திருமெய்யம் என்ற மலையை குடையப்பட்ட ஒரு அற்புத பெருமாள் கோவில். இந்த கோவில் நூற்றி எட்டு வைணவ தலத்தில் நூற்றி ஆறாவது பெருமாள் கோவில்.
இந்த கோவிலுக்குன்னு ஸ்பெஷல் நிறையா இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான ஸ்பெஷல் என்னன்னா, ஹரியும் சிவனும் ஒன்று என உணர்த்தும் வகையில் இந்த பெருமாள் கோவில் பக்கத்திலேயே ஒரு சிவன் கோவிலும் இருக்குது.
சிவனின் பெயர் சத்தியகிரீஸ்வரர் என்றும் பெருமாளின் பெயர் சத்தியமூர்த்தி என்றும் அழைக்கப்படுகின்றன. நேர்மைக்கும் சத்தியத்திற்கும் மெய்க்கும் கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் வகையில் இந்த கோவில் உள்ளது. அதனால தான் இந்த ஊரின் பெயர் திருமெய்யம் என்றும் சிவன் பெருமாளின் பெயர் சத்தியம் என்றும் உள்ளது. இங்கு பௌர்ணமி கிரிவலம் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னு தெரியுமா? ஹரியும் சிவனும் இருவரையுமே சுற்றி வருவது சிறப்பு தானே. இங்கே இருக்கிற பெருமாள் பிரம்மாண்டமான சைன கோலத்தில் இருக்கிறார். அடுத்ததாக மூன்றாவது ஸ்பெஷல் என்னன்னு பார்ப்போமா? இங்கே உள்ள உஜ்னவல்லி தாயாரை வழிபட்டால் மனநிலை சரியில்லாதவர்கள், நரம்பு தளர்ச்சி உள்ளவர்கள் இந்த தாயாரை வழிபட்டால் குணமாகிவிடும் என்பது ஐதீகம். அடுத்ததாக நான்காவது ஸ்பெஷல் என்னன்னு பார்ப்போமா? இங்கே இருக்கிற தெப்பக்குளம்தான். எல்லா தெப்பக்குளத்தை காட்டிலும் இந்த தெப்பக்குளத்தில் ஒரு சிறிய வித்தியாசம் இருக்குங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தெப்பக்குளத்தை சுற்றி எட்டு நுழைவாயில்கள் உள்ளது. அந்த எட்டு நுழைவாயிலுமே நூற்றி எட்டு நூற்றி எட்டு படிகள் உள்ளது. இந்த தெப்பக்குளத்தோட ஷேப்பே பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். இந்த தெப்பக்குளத்தை ஒட்டியே வரதராஜ பெருமாள் இருக்கார். நியாயம் கிடைக்கவில்லை என்று மன உருகி வேண்டியவர்களுக்கு நிச்சயம் நியாயம் கிடைக்கும் என்பதை உணர்த்தும் வகையில் இத்திருக்கோவில் உள்ளது. அடுத்த பதிவில் சத்தியகிரீஸ்வரர் சிவன் கோவிலை பற்றி பார்க்கலாம். இது போன்ற பல தகவல்களையும் சுவாரஸ்யமான திருக்கோவில்களையும் பார்க்க உங்கள் Story Studio லக்ஷ்மியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.